வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள் நம்மோடு சுக்குமமாக நிறைந்து இந்த சிந்தனையை சிறப்பித்து தருவாராக. இன்றைய சிந்தனையாக மனித உறவுகள் மேம்பட என்ற தலைப்பிலே அருட்தந்தை அவர்கள் நமக்கு சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அதில் தொடர்ச்சியாக நம்ம பார்த்துட்டு வர்றதில் இன்றைக்கி அதில் ஐந்தாவதாக சொல்லியிருக்கக்கூடிய ஒரு பாயிண்ட்டு, சில நேரங்களில் சில சங்கடங்களை சகித்துத்தான் ஆக வேண்டும் என்று உணருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொதுவாக சங்கடம் அப்படிங்கிறதே நமக்கு ஒரு பொருந்தாத உணர்வாக தான் இருக்கும். இதில் நமக்கு மட்டுமல்லாமல் பெரிய பெரிய மகான்களும் பெரிய ஞானிகளும் கூட இதில் மாட்டி தவிச்சிருக்கிறதா நம்ம நிறையா கதைகளில் படிச்சிருக்கோம். பஞ்ச பாண்டவர்களை தர்மருக்கும் அப்படி ஒரு சங்கடம் வந்தது. அதனால தான் அவரை அது பற்றின விஷயத்தை சொல்லும் பொழுது நமக்கு தர்ம சங்கடம் அப்படின்னு சொல்லுவாங்க. காட்டுக்குள்ளே ஒரு நாள் பஞ்ச பாண்டவர்களுக்கு நல்ல தாகம் எடுத்தது. நீர் நிறைந்த ஒரு பொய்கையில் தண்ணி எடுத்து வர தம்பியரில் ஒருத்தரான நகுலன் வந்து போகிறான். திரும்பி வரல. அப்புறம் சகாதேவன், அப்புறம் அர்ச்சுனன், அவனை தொடர்ந்து பீமன், இவங்க எல்லாருமே போயிட்டாங்க, யாருமே வரல. இப்போ தம்பிகளோட கதி என்னாச்சுன்னு தர்மர் தேடி போகிறாரு. அது ஒரு யட்சனோட குளம். அந்த யட்சன் வந்து தர்மர்கிட்ட கேட்குறாரு, நான் கேட்ட கேள்விகளுக்கு பதில் சொல்லாமல் அதை மதிக்காமல் உன்னுடைய தம்பிமார்கள்லாம் நீர் எடுத்ததால் இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறான். இப்போ தர்மர் வந்து நீ கேள்வி கேளு, நான் பதில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அவன் கேள்வி கேட்குறான், அவர் எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொல்கிறாரு. அதெல்லாம் ஒரு வேறு கதை, அது இங்கே விஷயம் கிடையாது. இப்போது எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொன்ன உடனே அந்த யட்சன் வந்து மன மகிழ்ச்சி அடைஞ்சு, நீ தாராளமாக இந்த குளத்தில் தண்ணி அருந்தலாம், மேலும் உன்னோட சகோதரர்களோட ஒருத்தரை நான் உயிர்ப்பிச்சு தர்றேன், உனக்கு யார் வேணும் அப்படின்னு கேட்குறான். இப்போது தர்மர் வந்து ரொம்ப யோசிக்கிறாரு. அதுக்கப்புறம் நகுலனை உயிர்ப்பிச்சு கொடு அப்படின்னு கேட்குறாரு. இப்போ யட்சன் கேட்குறான், ஏன் நகுலனை கேட்குற?
பீமன் இவ்வளோ பெரிய வீரன் இருக்கிறான், பலசாலி, வில்வித்தை தெரிஞ்ச அர்ஜுனன் இருக்கிறான், நல்ல நல்ல சகோதரர்கள் இருக்கும்போது நகுலனை ஏன் கேட்குற அப்படின்னு கேட்குறான். அப்போது அதுக்கு தர்மர் பதில் சொல்கிறாரு, என்னோட தந்தைக்கு குந்தி மாத்திரின்னு 2 மனைவியர் இருக்காங்க, நாங்கள் 3 பேர் குந்தியோட பிள்ளைங்க, நகுலனும் சகாதேவனும் மாத்திரியோட குழந்தைங்க. அப்போது குந்தியோட புத்திரர்களை மூத்தவனான நான் உயிரோடு இருக்கிறேன், அப்போ மாத்திரி புத்திரர்களோட மூத்தவனான நகுலன் உயிரோடு இருக்கட்டும், இதுதானே நியாயம் தர்மம் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போது அந்த யட்சன் வந்து ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சு அவங்க எல்லாத்தையுமே உயிர்ப்பிச்சு கொடுக்குறான். இப்போ இதில் என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தோன்னா, யாரை உயிர்ப்பிச்சு எழுத்து கூட்டிகிட்டு வந்தோன்னா சரியாக இருக்கும் அப்படின்னு தர்மருக்கு அந்த நேரம் ஒரு பெரிய சங்கடம் ஏற்பட்டதாம். தர்ம புத்திரருக்கே சங்கடம் ஏற்பட்டதால் தர்ம சங்கடம் அப்படின்னு அதை சொல்லுவாங்களாம். இதே போல் மற்றொரு இடத்துல பாஞ்சாலிக்கு துகில் உரியப்பட்ட போதும் தர்ம சங்கடம் அவருக்கு ஏற்பட்டதாக சொல்லுவாங்க. பொதுவாகவே நம்மளை மாதிரி மனிதர்களுக்கு சங்கடம் வந்து யாரால் வரக்கூடும் அப்படின்னு பார்த்தோன்னா, அவரோட பழக்க வட்டம் இருக்கும் இல்லையா, அந்த சர்க்கிளில் இருக்கக்கூடியவங்க மூலமாக பிரச்சனை வரலாம். உதாரணமாக அது உறவுகளாக இருக்கலாம், நட்பாக இருக்கலாம், பிடிக்காதவங்க மூலமாக பிரச்சனைகள் வரக்கூடும், யாருன்னே தெரியாதவங்க மூலமும் நமக்கு சங்கடங்கள் வரக்கூடும். சில சமயம் நமது செயல்களாலேயும் சங்கடங்கள் ஏற்படும். நமது எண்ணத்தாலேயோ சொல்லாலேயோ செயலாலேயோ சங்கடங்கள் ஏற்படக்கூடும். அது யாராக இருந்தாலும் அவர்களுடைய செயல்களாலேயும் எண்ணம், சாமிஜி அழகாக சொல்லுவாங்க பார்த்தீங்களா, எண்ணம் சொல் செயல் இந்த மூன்றில் ஏதாவது ஒன்றாலேயோ அல்லது இந்த மூன்றுனாலேயோ கூட அந்த பிரச்சனைகள் சங்கடங்கள் ஏற்படலாம். இப்படி ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை அதனுடைய தன்மையை நாம் அறிஞ்சு அந்த உறவு நல்ல முறையில் இருக்கணும் அப்படின்னு நினச்சோமானா அவற்றை நம்ம சகிச்சு தான் போகணும். இதையே சாமிஜி அவர்கள் மற்றொரு இடத்துல கவலை ஒழித்தல்ங்கிற ஒரு தலைப்பில் நமக்கு நிறையா தத்துவ விளக்கங்கள் கொடுத்துருப்பாங்க. அதில் ஒன்று வந்து பார்த்தோன்னா, அந்த கவலைகளில் முதலாவதாக சொல்லக்கூடியது அனுபவித்தே தீர்க்க வேண்டிய கவலைகள்னு சொல்லியிருப்பாங்க. சில சங்கடங்களை நாம் அனுபவிச்சு தான் ஆகணும், சில கவலைகளை நாம் அனுபவிச்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி இந்த இடத்துலையும் சில நேரங்களில் சில சங்கடங்களை சகித்து தான் ஆக வேண்டும் என்று உணருங்கள் அப்படின்னு அருட்தந்தை அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அவற்றை உணர்ந்து நாம் சரியான முறையில் நம்ம வாழ்க்கையை ஸ்திரப்படுத்தி கொண்டு வாழ்ந்தால் உறவுகளிலும் நட்புகளிலும் இந்த சமுதாயத்திலும் நல்ல ஒரு சுமூகமான நிலை ஏற்படும் என்று சொல்லிக்கொண்டு இத்துடன் இந்த சிந்தனையை நிறைவு செய்து கொள்கிறேன். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். ஸ்கை வேதாத்திரியம் அமுதம் சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.